இயக்குனர் Sankar ஓட சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கிறது சினிமா வட்டாரத்துல பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாவில பிரம்மாண்டமான இயக்குனர்னு சொன்னாலே ஞாபகம் வருது நம்ம Sankar அவர்கள் தான். அந்த அளவுக்கு தன்னோட படத்துல பிரம்மாண்டத்தை காட்டி ரசிகர்களை கவர்ந்திருப்பாரு. இவரோட படத்துல ஒரு பாட்டுக்கு எடுக்கிற காசுக்கு ஒரு படத்தையே எடுத்துடலாம்னு சொன்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் பாடலுக்கு செலவு செய்யறாருன்னு பாத்துக்கோங்களேன். இப்படி உச்சத்துல இருக்கிற இயக்குனர் Sankar உக்கு சமீபத்துல வெளியான இந்தியன் 2 மற்றும் கேம் சேஞ்சர் படம் மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்கு. பல ஹிட் படங்களை கொடுத்த Sankar உக்கே இந்த நிலைமையானு kollywood ரசிகர்கள் பெரும் சோகத்துல இருந்துட்டு வராங்க. இந்த சுச்சுவேஷன்ல இயக்குனர் Sankar ஓட சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இயக்குனர் Sankar இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிச்சு 2010ஆம் ஆண்டு வெளியான எந்திரன் திரைப்படம் ஆரூர் தமிழ்நாடவன் அப்படிங்கிறவர் எழுதின திக் திக் தீபிகா அப்படிங்கிற பெயர்ல கடந்த 2007ஆம் ஆண்டு வெளியான நாவல் கதையை காப்பி அடிச்சதா சொல்லி புகார் ஒன்று கிளம்பி இருந்துச்சு. இதனால ஆரூர் தமிழ்நாடன் நீதிமன்றத்துல கொடுத்த புகாரை அமலாக்கத்துறை விசாரிச்சதுல ரெண்டு கதையும் ஒரே மாதிரிதான் இருக்கும்னும் இதனால Sankar மேல சுமத்தின குற்றச்சாட்டு நிரூபணமாகி இருக்கிறதாகவும் அமலாக்கத்துறை அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சட்டவிரோத பண பரிமாற்றம் தடுப்பு சட்டத்தின் கீழே இயக்குனர் Sankar பெயர்ல பதிவு செய்யப்பட்ட 10 கோடியே 11 லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கிற 3 அசையா சொத்துக்கள் தற்காலிகமா முடக்கி இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மேலும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitz ஃபாலோ பண்ணிக்கோங்க.